குழந்தைகளுக்கு குழந்தைகள்னே ஒரு தலைப்பு கிடைச்சிருக்கு. தலைப்பு உங்களுக்கு சம்மதமா?
சம்மதம்.
குழந்தைகள் அப்படிங்கிற தலைப்புல இந்த இரண்டு குழந்தைகளும் பேச இருக்கிறாங்க. ரொம்ப அழகா அறிவார்ந்த கருத்துக்களை நம்முடைய குழந்தை செல்வங்கள் இந்த மேடையில வழங்குறாங்க. அன்று குழந்தைகள்னு யார் பேசுறா?
நான் பேசுகிறேன்.
ஓ, அன்று குழந்தைகள்னு ஜாக்சிகா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இன்றைக்கு குழந்தைகள் அப்படின்னு முகில் மொழியன் பேசுறாரு. இரண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். முதல்ல ஜாக்சிகா தன் வாதத்தை தொடங்குகிறார். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உலகை அறிய இமயமலையும் ஏறவில்லை, அதற்காக வானூர்தியில் பறக்கவும் இல்லை. எங்களின் தந்தையின் தோள்பட்டை தான் எங்களை உலகம் அறிய வைத்தது. சந்திரனை தலைநிமிர்ந்து தினம் பார்த்த தலைமுறைகள் நாங்கள். அன்றைய குழந்தைகள் இடுப்பில் துண்டை கட்டி தலையில் பாரதி போல முண்டாசு கட்டி ஏறு போட்டினார்கள். வெயிலோடு விளையாடி மண்ணில் புரண்டு மகிழ்ச்சி ததும்ப சுற்றித் திரிந்த அன்றைய குழந்தைகள் தெருக்களில் உறவு பிள்ளைகளோடு நிலாச்சோறு உண்டு கண்களில் கதைபேசி உருண்டு பிரண்ட பொன்னான காலத்திற்கு இணையுண்டோ? நண்பன் கொடுக்கும் காக்கா கடி கடலை மிட்டாய்க்கு இணையான சுவை வேறெதிலாவது கிடைக்குமா? ஓட்டுநர் உரிமமின்றி தேங்காய் கூடுகளிலும் நுங்கு ஓடுகளிலும் ஓட்டிய இரண்டு சக்கர வாகனத்திற்கு எங்கள் கால்களே அவசர கால தடுப்பான். குளத்தில் குளித்துவிட்டு கரைக்கு வந்தவுடன் எங்கள் மேனியெல்லாம் வெண்மையாக இருக்கும். நாங்கள் தேய்த்து குளித்த வழலை கட்டி என்ன தெரியுமா? மண்ணாங்கட்டி. நாங்கள் தூறலில் நனைந்தால் தலையில் கணமும் பிடிக்காது, தலைக்கணமும் இருக்காது. ஆவாரம் பூவை அரைத்து குளித்தோம், புளிச்சக்கீரையை அவிச்சு உண்டோம், துளசி இலையை மென்று திண்டோம், தூதுவளை சாரெடுத்து அருந்தினோம், பனை வெல்லம் சேர்த்து கேழ்வரகு பிட்டு சாப்பிட்டு ஆரோக்கியமான உணவு உண்ட அன்றைய குழந்தைகளாகிய எங்களுக்கு பல்லும் நன்றாக இருந்தது, சொல்லும் நன்றாக இருந்தது. எதையும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் தற்போதைய ஈராயிர குழவிகள் காத்திருப்பின் சுகத்தை மறந்து விட்டனரோ? கல்வியின் பொருட்டும் வேலை மாறுதல் காரணமாக உடனிருந்த நண்பன் வெளியூருக்கு சென்றுவிட துண்டுச் சீட்டில் எழுதி கொடுத்த விலாசத்தை வைத்துக் கொண்டு பெரியவர்களின் உதவியோடு கடிதம் எழுதி அனுப்பும் அன்றைய குழந்தைகளிடம் கேட்டு பாருங்கள் காத்திருப்பின் ஆகச் சிறந்த சுகந்தத்தை. வார இறுதியில் மறு கடிதம் தபால்காரர் கொண்டு வந்து கொடுத்ததும் துள்ளி சென்று பெற்று வரும் அந்த கடிதங்கள் ஆயிரம் கதை சொல்லும். அப்பப்பப்பப்பா! பெற்றோர் கொடுக்கும் எட்ட நாவை சேர்த்து வைக்க வழி தேடி கட்டஞ்சீட்டு போட்டு அது முடிந்த இறுதியில் வரும் முழு சில்லறையின் சத்தம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிட்டாது. மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் ஒருபோதும் தன் தாய் குந்தி தேவியின் பேச்சை தட்டியதே இல்லை. அதுபோலத்தான் நாங்களும் தாய் பேச்சை தட்டியதே இல்லை. நாங்கள் பெரியவர்களுக்கு கொடுக்கும் மரியாதை சிறிதும் குறையாது. பட்டம் வானில் பிறந்தாலும் பல பட்டங்கள் வாங்கிய முதல் தலைமுறையினர் அன்றைய குழந்தைகள். அன்றைய குழந்தைகள் பட்டாளம் அனுபவத்தின் மூலம் அனைத்தையும் கற்றனர். இன்னும் இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் எனக்கோ அன்றைய குழந்தைகளின் சொர்க்க வாழ்வில் வார்த்தைகள் பஞ்சமாயின. இந்நொடி கூட இங்கிருப்பவர்கள் அனைவரும் ஒரு நொடி, ஒரே ஒரு நொடி உங்களின் குழந்தை பருவத்தை எண்ணி பாருங்களேன். உதட்டை மீறிய சிரிப்பை அடக்கத்தான் முடியுமா? அன்றைய குழந்தைகள் அன்றை திங்களாய் வலம் வந்தார்கள். எதையும் எளிதாக கடக்கும் மனப்பான்மை பெற்றவர்கள். மீண்டும் கடந்த காலத்திற்கு செல்லத்தான் இயலாது. நினைத்து பார்த்தேனும் திருப்திப்படுத்திக் கொள்ளலாமே. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் முகில் மொழியன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இன்றைய குழந்தைகள். காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்று பாரதியார் 4 வரி பாட்டில் பாடிவிட்டு சென்றார். நான் படும் பாட்டை யார் பாடுவது? எங்கள் தாத்தாவுடன் பிறந்தவர்கள் 11 பேர், என் கொள்ளு தாத்தாவுடன் பிறந்தவர்கள் 14 பேர். இப்படி குடும்பத்தை பெருக்கச் சொன்னால் ஊரை வளர்த்தவர்கள் இவர்கள். சிரிக்காதீர்கள், எங்கள் தாத்தா மட்டுமல்ல, உங்கள் தாத்தாவும் உங்கள் கொள்ளு தாத்தாவும் அப்படித்தான். ஆனால் இன்று ஒரு பிள்ளை பெற்றெடுப்பதே பெரிய விஷயம் என்று தவமிருந்து வரம் வாங்கி ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறார்கள். அதுவும் அரை மணி நேரத்தில் அறுவை சிகிச்சையிலேயே நாமெல்லாம் பிறந்து விடுகிறோம். இப்பொழுது நான் பிறக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு எத்தனை நாள் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்று என் தாய் வேலை செய்யும் நிறுவனம் தான் கூறுகின்றது. உங்கள் அறிவியல் சாதனங்கள் தாய்ப்பாலை சேகரிப்பது எப்படி என்று கூறலாம். ஆனால் நான் பிறந்த 6 மாதங்களில் என்னை விட்டுவிட்டு வேலைக்கு செல்லும் என் தாயின் அரவணைப்பை எப்படி சேகரிப்பது? எனது பள்ளிக்கூட சேர்க்கை வயது 5 அல்ல, அதற்கு முன்னர். நான் பரவாயில்லை. இனி பிறக்கப் போகும் குழந்தைகள் மருத்துவமனையிலிருந்து நேரடியாக பள்ளிக்கூடத்திற்கு இறக்குமதி செய்யப்படுவார்கள் போல. என்னடா இவன் இப்படி அழுது புலம்புகிறானே என்று நினைக்கிறீர்களா? வாழ்க்கை என்றால் 1000 இருக்கும், இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். முன்பெல்லாம் உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் என்று கேட்டால் எண்ணி பார்த்து பதில் சொல்வார்கள். எந்த குழந்தை என்ன வகுப்பு படிக்கிறது என்று கூட தெரியாது. ஏதோ அந்த காலம் பொற்காலம் போலவும் நாங்கள் எல்லாம் பாவப்பட்ட காலத்தில் பிறந்தது போலவும் பேசிக்கொள்கிறீர்கள். நிலாவை காட்டி சோறூட்டினால் அன்றைய தாய், இன்று நாங்களோ எங்கள் கனவு நாயகன் அனுப்பிய சந்திராயன் கதைகளோடும் நெஞ்சில் கனவோடும் உணவு உண்கிறோம்.
குழந்தை தொழிலாளர்கள் இன்று இல்லை. உறவுகள் புடைசூழ அன்பு காட்டி பால்மணம் மாறா குழந்தைகளுக்கு திருமணம் செய்யும் குழந்தை திருமணம் இன்று இல்லை. குழந்தைகள் குழந்தைகளாக வாழும் சூழ்நிலையை இந்த நாடும் வீடும் தந்திருக்கிறது. அறிவியல் வனத்தில் பூத்த மலர்கள் இன்றைய குழந்தைகள். அறவழி நடந்திட ஆத்திச்சூடி பயிலும் மழலைகள். பெற்றவர்களுக்கே கற்றுத்தரும் கெட்டிக்காரத்தனம். முளைக்கும் போதே மணக்கும் துளசி, அதுபோன்ற குழந்தை மனம். குழந்தைகளோடு குழந்தையானால் கவலை மறந்துவிடும். குழந்தைகள் பேசும் மழலை மொழி அமுது சுரந்து வரும். நம் மனதிற்குள் வேர்விட்டு பரவி கிடக்கும் விஷத்தன்மைகள் எல்லாம் அமுதத்தன்மைகளாய் மாறிப்போகும். வஞ்சக மனித மனங்களோடு பழகி பழகி கலங்கி கிடக்கும் நமது உள்ளம் தெளிவான மழை துளியைப் போல புனிதப்பட்டு போகும். வளர்ந்து பக்குவம் பெற்ற நம் அறிவின் துணை கொண்டு பிள்ளை உள்ளம் என்னும் வெள்ளை உள்ளம் பெறுவோம், கொள்ளை மகிழ்வை அடைவோம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழகான குழந்தைகள், குழந்தைகள்ங்கிற தலைப்பிலேயே ரொம்ப அழகா பேசியிருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரு உற்சாகமான வாழ்த்துக்களை நம்முடைய கைத்தட்டல்களால் முதல்ல கொடுக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப அழகா பேசியிருக்கிறாங்க. நடுவர்கள் கிட்ட தான் நாம் இப்போ மதிப்புரைகளை கேட்கணும். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள் ரெண்டு குழந்தைகளும் எப்படி பேசினாங்கன்னு.
இனிய பார்வையாளர்களே, ராகவ் கேட்ட வார்த்தைக்கு ஒரு வரியில் சொல்லணும்னா ரெண்டு பேருமே நல்லா பேசினாங்க. அவர் அதான் கேட்டார், ரெண்டு குழந்தைங்களும் எப்படி பேசினாங்கன்னா நல்லா பேசினாங்கன்னு சொல்ல முடியும். இப்போ பார்வையாளர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், லைட்டு போட்டு காட்டுறாங்களே. அப்புறம் அவர் கூட சொன்னார், பச்சை வெளிச்சமாக சிவப்பு வெளிச்சமாக விடுங்க, உங்கள் வாழ்க்கையில் விளம்பர வெளிச்சம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக சொன்னார். மீண்டும் நான் பார்வையாளர்களுக்காக ஒரு செய்தியை கூடுதலாக நினைவுபடுத்துகிறேன். இது எதிரும் புதிருமான சுற்று, ஒருத்தர் ஃபார் இன்னொருத்தர் எகெயின்ஸ்ட். இந்த டிபேட்டில் இப்படி தான் பேசுவாங்க. அந்த மாதிரி இவர்களை ஆயத்தப்படுத்துகிறோம். இது ஒரு பேச்சுக்கான பயிற்சி பட்டறை, பெற்றோர்களுக்காக சொல்கிறேன். ஒருவேளை சிவப்பு விளக்கு அடிக்கப்பட்டவங்க அவங்களும் மதிப்பெண் உண்டு. அடுத்த ரவுண்டில் பச்சை விளக்கு வாங்கினவரை விட இவங்க இன்னொரு ரவுண்டில் கூடுதல் மதிப்பெண் பெற்று இறுதி சுற்றில் வெற்றியாளராக வருவதற்கான வாய்ப்பும் உண்டு என்பதை அந்த பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மீண்டும் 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 ஏன்னா பார்வையாளர்கள் நினைக்கலாம், அந்த எதிரும் புதிரும் சுற்றில் இந்த பொண்ணு நல்லா பேசினதே, இந்த பையன் நல்லா பேசினானே, எங்கே அவனா அவன் அடுத்த ரவுண்டில் ஒருத்தரை ஒருத்தரை தூக்கி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத ஒரு செய்தியை சொல்லிட்டு, ரெண்டு பேர்கிட்டேருந்தும் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் குறை சொல்லாமல் பேசுகிறார்கள்.
குழந்தைகள்னா நாங்கள் அந்த காலத்தில் அப்படி வாழ்ந்தோம். நீ நொங்கு சாப்பிட்ருக்கியா பாப்பா? சாப்பிட்ருக்கியா? கையில் நோண்டி சாப்பிட்ருக்கியா இல்லை உறிஞ்சி சாப்பிட்ருக்கியா?
உறிஞ்சி சாப்பிட்ருக்கேன்.
பரவாயில்ல, அம்மாவை பார்க்காமையே பதில் சொல்லிட்டா. ஏன்னா முதல்ல அந்த பனைமர சைஸில் பாதி கூட இருக்க மாட்டா. ஆனால் நொங்கு வண்டி ஓட்டுனது, அந்த காத்தாடி விட்டது, டயர் வண்டி ஓட்டுனது, அந்த மாதிரி வண்டியை பற்றி பேசணும்னு நான் பயந்து போயிட்டேன். உண்மையாக சொல்லணுமா, இதுக்கு யாராவது நீங்கள் வீட்டிலேருந்து மார்க்கு போட்டு 10 மார்க் குறைச்சிட்டேன்னா என்னைய காசு வெட்டி போட்டு திட்டிட மாட்டீங்க சாமிகிட்ட. இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் யாரா சரி, அந்த பையன் அவன் கோட்டு சுட்டு போட்டு இவன் பேசுகிறத பாப்ப. டிபேட்டுனா என்ன? ஒருத்தர் பேசும்போது நம்ம குறிப்பெடுத்து அவங்கள திட்டுறது தான் இன்றைய பட்டிமன்ற முறை. அப்படி திட்டுறவனுக்கு தான் செல்வாக்கே ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் இந்த பையன் அந்த பொண்ணு பேச பேச கைத்தட்டிக்கிட்டே இருந்தான். அப்போ என்ன செய்யுது சங்கரன்னா, அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமாக வளர்ப்பதற்கான விதையை இந்த மேடை கற்றுத்தருகிறது. அந்த குழந்தை அப்படியே பார்த்தான். சார், அன்றுங்கிற குழந்தையோடைய விஷயத்தை நிறைய பேச முடியும். ஆனால் இது நான் சொல்கிறேன், இன்னைக்கு அவள் வந்து எக்ஸ்ட்ராடினரி பேச்சு. இந்த பையனுக்கு வருவோம். என்று அப்படின்னு சொல்ல வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், நிறைய விஷயங்கள் அன்னைக்கு உள்ளது இன்னைக்கு இல்லைன்னு அழுது புலம்பணும். ஆஸ்பத்திரியில் பிறந்தா நேராக அடுத்து நீ ஸ்கூலுக்கு தான் போகணுன்னு சொன்னான்ல, அப்பயே இவனை சுகாதாரத்துறைக்கோ கல்வித்துறைக்கோ அமைச்சராக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அந்த திங்கிங் வரணும்ல. வீட்டுக்கு வந்தாலே ப்ரைவசி போகுதுன்னு ரூமுக்குள்ளே போகிற இடத்துல இத்தனை லட்சம் பேருக்கு முன்னாடி மைக்கு பிடிச்சி பேசுகிறதுக்கே ஒரு ஆர்ட்ஸா. ரெண்டு பேருமே சூப்பர் டூப்பர். ஏதாவது குறை சொல்லலாம், உச்சரிப்போ உடல் மொழியோன்னா, இந்த பொண்ணு இப்படி அபிநயமாக பேசினா அவன் மிரட்டி பேசுகிறான், அவன் மிரட்டி பேசிட்டான், சரி கருத்துக்கு வருவோம்னா ரெண்டு பேருமே கண்டென்ட்டோடு பேசுகிறாங்க. ரெண்டு பேருக்குமே தனித்தன்மை இருக்குன்னா அதுக்கான மதிப்பெண்ணும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு குழந்தைகளும் செல்ல குழந்தைகள் அல்ல, செல்ல வைரக்கட்டிகள்.
அழகா இரண்டு வைர கட்டிகளுக்கும் அன்பிற்கினிய அண்ணன் மதிப்புரையை வழங்கி இருக்கிறாங்க. நம்மோடு சிறப்பு நடுவராக இணைந்திருக்கிற அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
இப்போ உங்களுக்கு வந்து 3 நிமிஷம். ஆனால் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் சுருக்கமாக பதிவு பண்ணுங்கள் சார் உங்கள் கருத்தை அப்படின்னாங்க. அதனால் எங்களுக்கு இன்னும் நேரம் கம்மி. அதனால் நீங்கள் போட்டியாளராக நான் போட்டியாளரானே தெரியல. நடுவர்கள் அப்படின்னா ஒரு விதத்தில் அது என்ன நாகரிகமாக சொல்லணும்னா நடுங்குபவர்கள், நடுவர்கள்னு நாகரிகமாக சொல்கிறோம். ஏன்னா உங்களை வந்து மதிப்பீடு செய்கிறது எங்களுக்கு அவ்வளவு சவாலாக இருக்குது.
கஷ்டப்பட்டு வேறு வழி இல்லாமல் அந்த நியதிக்கு உட்பட்டு உங்களுக்கு மதிப்பெண் போடணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து மார்க்கெலாம் போடுறோம். அப்படியே ரசித்து இந்த கூட்டத்தோடு உட்காந்து நாமளும் கை தட்டிட்டு வாழ்த்திட்டு போக மாட்டோமோன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த பணிக்கென்று ஒரு பொறுப்பு இருக்கு இல்லையா, அதை செய்தாக வேண்டும். முதல்ல ஜாக்சிகாவா உன்னுடைய பேர் கரெக்டா? சரி. நீ நிறைய விஷயங்கள் அழகாக சொன்ன. நிலா சோறு பார்ப்பது, முதல்ல அந்த கருத்து ரொம்ப அழகாக இருந்தது. அப்பாவுடைய தோள் தான் என்னுடைய இமயம்னு சொன்னேன் இல்லையா, அற்புதம். சரி, உன்கிட்ட ஒரு கேள்வி உண்மையாக சொல்லணும் சரியா? அதாவது நான் வந்து நிலாவை பார்த்துருக்கேன், அப்பாவோட தோள் மேலே ஏறிப்பேன். சார் சொன்ன மாதிரி நிறைய இயற்கையோட உறவாடி எங்களுடைய வழலை கட்டியே மண்ணாங்கட்டி அப்படின்லாம் நீ சொன்ன. அப்பா அம்மா பேச்சை கேட்பேன் அப்படின்லாம் சொன்ன. உண்மையாக அந்த மாதிரி செய்வியா? மண்ணாங்கட்டியோட விளையாடி நிலாவை பார்த்து நன்றாக இருந்தது. அதாவது உன்னுடைய உடல் மொழி இருக்கு இல்லையா, அந்த கான்ஃபிடன்ஸ் அபாரம்.
நன்றி ஐயா.
உன்னுடைய தமிழ் மீது, உன்னுடைய திறமை மீது நீ வைத்திருந்த நம்பிக்கையை அது காட்டியது. வாழ்க. முகில்மொழியன் அவருக்கு வருவோம். ரொம்ப அழகான பெயர் உன்னுடைய பெயர், ரொம்ப ரசித்தேன் மனசார. உன்னுடைய பெற்றோர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ அன்றைய குழந்தை அப்படின்னு அந்த தலைப்பில் பேசுவது ரொம்ப எளிது தான், சார் சொன்ன மாதிரி பேசிடலாம். இன்றைய குழந்தைகள் என்று பேசுவது கடினமானது. ஆனால் நீ அதை துணிந்து சிறப்பாக செஞ்ச, அதற்கு உனக்கு என்னுடைய பாராட்டுகள். ஏன்னா அன்றைய குழந்தைகளுக்கு பாராட்டி கொள்வதற்கு, பெருமிதப்படுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இன்றைய குழந்தைகள்கிட்ட நிறைய குறைபாடுகள் சொல்கிறாங்க, நிறைய புகார்கள்லாம் வருது. ஆனால் நீ அதை தைரியமாக சுய விமர்சனம் செய்யவும் நீ தயங்கலை. இப்போ இன்றைய காலகட்டத்தில் வந்து அறுவை சிகிச்சை செய்து கொண்டு தான் பெரும்பாலான குழந்தைகள் பிறக்கிறார்கள். மருத்துவமனை விட்டால் வந்து மருத்துவமனையிலிருந்து நேராக பள்ளிக்கூடத்துக்கு போய் சேர்ந்து விடணும் போலிருக்கிறது என்று நீ துணிந்து உண்மையை சொன்னாய் இல்லையா, அதற்கு ஒரு தைரியம் வேணும் இல்லையா? இப்போ வந்து அதை மறைத்து கொண்டு எங்களுக்கு எப்பேற்பட்ட வசதிகள் இருக்குது தெரியுமா, நாங்கள் எவ்வளவு கொடுத்து வச்சங்க தெரியுமா, நாங்கள் எவ்வளவு சீக்கிரமாக எங்களுக்கு தகவல்கள்லாம் அந்த கூகுளில் ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணாலே கிடைக்குது தெரியுமா என்று நீ சொல்லியிருக்கலாம். ஆனால் அத்தோடு சேர்த்து குறைகளையும் ஒப்புக்கொள்ளுகின்ற அந்த நேர்மை உன்னிடம் இருந்தது. அது எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அதாவது சொல்லழகாகட்டும், உடல் மொழி சிறப்பு, சந்தேகத்துக்கே இடமில்லை. என்னுடைய ஒரு சின்ன கருத்து என்ன என்றால், இன்றைய கால குழந்தைகள் பெரிதும் ஒரு சிரமமாக, ஒரு என்ன சொல்றது, ஒரு தடங்கலாக, ஒரு நெருக்கடியாக அவர்களுக்கு இருப்பது சமூக ஊடகங்களும் அலைபேசிகளும் தான். அதை நீங்கள் எவ்வாறு கையாள்கிறீர்களோ அதை பொறுத்து உங்களுடைய எதிர்காலம் வளமாகவோ அல்லது எப்படி வேண்டுமானாலும் அமையலாம். அதை கொஞ்சம் நீ தொட்டிருக்கலாமோ என்று தோன்றியது. அதாவது இரண்டு பேரையும் வந்து ஜட்ஜ் செய்வது ரொம்ப கடினமாக இருந்தது. வேறு வழி இல்லாமல் ஜட்ஜ் பண்ணியிருக்கேன். உங்கள் இருவருக்குமே சிறப்பான எதிர்காலம் உண்டு. மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
ரொம்ப அழகா இரண்டு நடுவர்களும் அவங்க இதய கமலத்திலிருந்து உங்களுக்கு வாழ்த்து மலர்களை காணிக்கையாக்கியிருக்காங்க. இரண்டு பேருக்கும் நாம நன்றி மலர்களை காணிக்கையாக்குவோம் கைத்தட்டல்களால. குழந்தைகள் அப்படிங்கிற தலைப்புல இவங்க பேசியிருக்கிறாங்க. சமீபத்தில் படித்த ஒரு ஹைக்கூ நினைவுக்கு வருது. ஒவ்வொரு முறை மகளை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுகிற போதும் கூடவே எடுத்து வந்து விடுகிறாள் உடைந்து போன பொம்மைகளை என்று அந்த கவிஞர் எழுதியிருந்தார். குழந்தைகளுடைய மனசு அவ்வளவு பரிசுத்தமானது. எல்லோரையும் நேசிக்கிற ஒரு அற்புதமான ஆற்றல் குழந்தைகளுக்கு உண்டு. குழந்தைங்க அப்படிங்கிற தலைப்புல பேசின இந்த ரெண்டு குழந்தைகளை மதிப்பீடு செய்யறது ரொம்ப கடினமா இருந்தது அப்படின்னு நடுவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த தமிழெங்கள் உயிர்மை சுட்டிகள் பயணம் யாராவது ஒருவருக்கு தான் பச்சை விளக்க அந்த வெளிச்சத்தை கொடுக்க போகுது. அந்த பச்சை வெளிச்சம் யார் மீது பரவ இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். அழகான இந்த அன்றும் இன்றும் சுற்றுல ஜாக்சிகா முகில்மொழியன் ரெண்டு பேரும் குழந்தைகள்ங்கிற தலைப்புல பேசினாங்க. அதுல ஜாக்சிகாவுக்கு பச்சை வெளிச்சம் கிடைச்சிருக்கு. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நம் வாழ்த்துக்களை பரிசாக்குவோம். வாழ்த்துக்கள் ஜாக்சிகா.
நன்றி ஐயா.
முகில்மொழியன் ரொம்பவே சவாலான ஒரு பணியை ரொம்ப சாதுரியமா பண்ணியிருக்கிறாரு. மிகப்பெரிய எதிர்காலம் உங்களுக்கு இருக்குன்னு இரண்டு நடுவர்களும் வாழ்த்தி இருக்கிறாங்க. இந்த அரங்கம் உங்களை மனதார வாழ்த்துகிறது, பாராட்டுகிறது. தொடர்ந்து இன்னும் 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 நிறைய படிங்க, நிறைய முயற்சி பண்ணுங்க. அடுத்த சுற்றுல இன்னும் சிறப்பான உரையை தமிழ் சமூகத்துக்கு நீங்க கொடுக்கணும்னு மனப்பூர்வமா வாழ்த்துறோம். இரண்டு பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.